ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க. இப்ப இதுல என்ன நடக்குது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அந்த சொல்லக்கூடிய அந்த செய்தியோட கடைசியா பார்ப்போம். இப்ப அடுத்தது பார்ப்போம். என்னன்னா, முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அடுத்ததை ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதாவது அவங்க வச்சதா பயான்கள் அன்னைக்கு சொல்லப்படுது, அதை நான் ஆய்வு பண்ணல. ஏன்னா அவங்களே ஒத்துக்கிட்ட விஷயம், எல்லாரும் ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம். முஆவியா ரலியல்லாஹு எதுக்காக போரிட்டார்? குழந்தை குழந்தை சொல்லுவோம், கொலைக்காக பழி வாங்குறதுக்காக போரிட்டார். அவருக்கு அந்த உரிமை இருந்துச்சு, அதற்கான அவர்கிட்ட அத்தாரிட்டி இருந்துச்சு. islam அந்த உரிமையை அவருக்கு கொடுத்திருந்தது, அந்த உரிமையை அவர் கோரினார், அதில் எந்த தவறும் இல்லை, அவரும் சத்தியத்தில் தான் இருந்தார் அப்படிங்கிறத சொல்லப்படுற ஆர்குமெண்ட். இப்ப அதற்குண்டான இன்ஷா ALLAH எல்லாமே அதை பார்ப்போம். இப்போ அந்த சகோதரர் இஸ்மாயில் சலஃபி இருக்காங்க இல்லையா, அவர் வந்து அந்த மெயினா ஒரு விஷயத்தை காமிக்கிறாங்க பயான்ல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதான் நம்ம சொல்லியிருந்தோம்ல, கர்பலா நம்ம பேசும்போது எல்லா கேள்விகளுக்குமே அதுல பதில் வந்துடும், அந்தந்த வீடியோக்களுக்கு நம்ம தனியா மறுப்பு போட வேண்டியதில்லை அப்படிங்கிறப்ப அதுக்கான பதிலாக அதை வச்சுங்க. ஒரு கேட்கறாருல, உஸ்மான் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு இந்த மாதிரி உரிமை இருந்தது, அவருக்கு உரிமை கோரினார், இருவரும் சத்தியத்தில் இருந்தாங்க, அதற்குண்டான பதில். அதுக்கு ஒரு வசனத்தை முஆவியா ரலியல்லாஹு காட்டுறதா அவர் சொல்றார். இந்த சம்பவம் வந்து நான் எடுக்கல, அதனால நான் ஆதாரம் காட்டல. அவர் சொல்றார், என்ன சொல்றாரு அப்படின்னா, மேலும் இறைவன் தடுத்துள்ள 17:33, இறைவன் தடுத்துள்ள எந்த ஒரு உயிரையும் கொலை செய்யாதீர்கள் நியாயத்தின் அடிப்படையில் அன்றி, அதாவது தண்டனைகளுக்காக அந்த மாதிரி கொலை செய்யலாம். மேலும் யாரேனும் அநியாயமாக கொலை செய்யப்பட்டால் அதற்கு பழிவாங்க கோரும் உரிமையை அவருடைய பொறுப்பாளருக்கு நாம் அளித்திருக்கிறோம். யாராவது அப்படி கொலை செய்யப்பட்டா ALLAH என்ன பண்ணிருக்கான், பொறுப்பாளருக்கு அந்த உரிமையை கொடுத்திருக்கான். ஆனால் பலிக்கு பலியாக செய்யும் வகையில், பலிக்கு பலியாக செய்யும் கொலையில் அவர் வரம்பு மீற வேண்டாம். கொலை செய்யறங்கிற பேர்ல சித்திரவதை பண்ணி சாவடிக்கிறது, எரிச்சு துன்புறுத்தி சாவடிக்கிறது, இந்த மாதிரிலாம் செய்ய வேண்டாம். நிச்சயமாக அவர் உதவி செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லி ALLAH வந்து சொல்றான். இந்த 17:33 இந்த ஆயத்தை மையமா வச்சுதான் அவர் என்ன பண்ணியிருக்காராம், முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் செயல்பட்டாங்க. அப்போ quran இன் அடிப்படையில் அவர் செயல்பட்டாருங்கிற. அப்ப இதுல அவர் என்ன சொல்றாரு? ஜனாதிபதிக்கு அந்த ரைட்டு கிடையாதுங்கிறார். என்ன சொல்றாரு? இஸ்லாத்துல அதாவது இந்த இன்னைக்கு இந்த ஜனாதிபதி கருணை மனு போடுற அந்த விஷயங்கள்ல வேணா இதுக்கும் அதுக்கும் மாற்று கருத்து இருக்குன்னு சொல்லலாம். இவர் மொத்தமா அவர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, மன்னிக்கிற உரிமை தண்டிக்கிற உரிமை ஜனாதிபதிக்கு கிடையாது. யாருக்கு இருக்கு? அந்த பொறுப்பாளருக்கு. பாருங்க, quran வசனம் பேசுது. இதுதான் நம்ம சொல்றோம். சும்மா quran ஐ வச்சுக்கிட்டு நேர்வழின்னு பூந்துடாதீங்க. quran ஐ தானே காட்டுறாங்க ஹதீஸ். நானும் quran ஐ தான் காட்டும். 73 quran ஐ தான் காட்டும். எந்த விளக்கம் சரிங்கிறத இன்னைக்கு நமக்கு சேலஞ்சு. quran வேணுமா quran தேவையில்லையாங்கிறது நமக்கு சேலஞ்சே கிடையாது. quran ஒருத்தன் தேவையில்லைங்கிறானா வடிகட்டுன்னு ஜாகில் அவன் நேராக கூட்டு போயிடலாம், அவனுக்கு ஃபத்வா கொடுத்துட்டு போயிடலாம், அவனுக்கு ஒண்ணுமே கிடையாது. quran ஐ வச்சுக்கிட்டு வழிபடுறதா இன்னைக்கு இந்த உம்மத்துடைய சேலஞ்சு. அது எங்க இருந்து தொடக்கம் ஏற்பட்டதுன்னா ஒரு அலிலுடைய காலத்துல இருந்தான். அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்க, இந்த அடிப்படையில் என்ன சொல்றாங்க, முஆவியா அவர்களுக்கு உரிமை இருக்கு. என்ன இந்த உரிமை என்ன கொஞ்சம் கம்மி சத்தியம், அது அதிக சத்தியம். யாரு அலி செஞ்சது கொஞ்சம் சத்தியத்தின் கொஞ்சம் க்ளோஸா இருந்தாங்க. இவரு பின்னாடி பின்னாடி போயிட்டு இருந்தாரு, சத்தியத்துக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருந்தாரு அப்படிங்கிறாங்க. இந்த quran இப்ப இப்படி இருக்குது அப்படின்னா, ஆனா அலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க நமக்கு என்ன பண்ணாங்க, குழப்பத்திலேயே ஆழ்த்தி போயிட்டாங்க. என்ன சொல்றாங்க, இப்ப quran உடைய தாவில் இது, quran உடைய விளக்கம் தானேங்க முஆவியா சொல்றது. அதற்காக இவரு என்ன பண்றாரு, போரிட்டார், முஸ்லிம்களோட போரிட்டார். அப்ப ரசூலா என்ன சொல்லிருக்கணும் ஹதீஸ்ல, ஒரு காலம் வரும், உங்களுக்கு பிரச்சனை வரும், உங்களுக்கு quran வந்து எப்படி செயல்படுத்தணும்னு புரியாம போவோம், அந்த நேரத்துல முஆவியா உங்களை புரிய வைப்பதற்காக போரிடுவார்னு சொல்லணும். ஆனா ரசூலா என்ன பண்ண உல்டாவில சொல்லிட்டு போயிட்டாங்க. லெஃப்ட்ல போங்க, வேலை ரைட்ல இப்படி நேரா டைரக்ஷன் இப்படி 180 டிகிரி இப்படி மாத்தியா கொடுத்துட்டு போயிருவாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, quran சரியான புரிதலை கத்துக் கொடுக்க அலி போரிடுவார்னு சொன்னாங்களா, முஆவியா போரிடுவார்னு சொன்னாங்களா? அலி போரிடுவார்னு சொன்னா அப்ப நீங்க எங்க சமுதாயத்தை வழி நடத்திட்டு போறீங்கன்னு தெரியுதா இல்லையா? இந்த பக்கம் கூட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க. quran இவருக்கு மட்டும் தான் புரிஞ்சதுங்கிறாங்க. யாரு? அலி லியானுக்கு யாருக்கு? இவருக்கு புரியல. யாருக்கு? அலி லியானுக்கு புரியல, அம்மார் பின் யாசிருக்கு புரியல, பத்ர்ல இருந்த சஹாபாக்களுக்கு புரியல, பைய ஹுதைபியா உடன்படிக்கையில கலந்துகிட்டவங்களுக்கு புரியல. யாருக்கு புரிஞ்சிருச்சு? பின்னாடி வந்த முஆவியா அவர்களுக்கு புரிஞ்சிருச்சு. சரி, அப்படியும் புரியது வாய்ப்பு இருக்குன்னு வைங்க இன்ஷா ALLAH. அந்த அளவுக்கு பிரில்லியண்டா இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே ஓவர்டேக் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க. அப்படி ஓவர்டேக் பண்ணவங்களும் இருப்பாங்களா. அபூ ஹுரைரா பின்னாடி தான் வந்தாரு. ஆனா ஹதீஸ்கள் எவ்வளவு எல்லாம் எடுத்து விடுவாங்க, நீங்க ரெடியா இருக்கணும். அடுத்தடுத்த போட்டுக்கிட்டே இருப்பாங்க ஆர்குமெண்ட்ஸ். ஏன் பின்னாடி வந்த முஆவியா அபூ ஹுரைரா 5000 ஹதீஸ் அறிவிக்கும், அபூபக்கர் எத்தனை அறிவிச்சாரு? அபூபக்கர் கம்மியா தான் அறிவிச்சாரு, அபூ ஹுரைரா எவ்வளவு வச்சாரு, ஓவர்டேக் பண்ணிட்டே போயிட்டாருன்னு வச்சுக்கோ. இன்ஷா ALLAH பார்ப்போம். அப்ப அதுதான் அலி ரலியல்லாஹு பத்தி ரசூலுல்லாஹ் என்ன சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க அப்படின்னா, உங்களில் அதாவது அந்த செருப்பு தைக்கிற ஹதீஸ் அது மறுபடியும் ஒரு இடத்துல நிறைவு கொள்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர், உமர், அலி இவங்க எல்லாருமே கூட்டமா போயிட்டு இருக்காங்க. செருப்பு பிஞ்சிருது ரசூலுல்லாஹ். டக்குன்னு எடுத்து அலி ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, தைக்கிறதுக்கு ஓரமா எடுத்துட்டு போய் தைச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நவுந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு என்ன சொல்றாங்க, உங்களில் ஒரு அதிர்ஷ்டசாலி இருக்கிறாருங்கிற. உங்களில் ஒரு அதிர்ஷ்டசாலி, அதிர்ஷ்டம்ங்கிறாங்க, துர்பாக்கியம் கிடையாது. அதான் அலி ரலியல்லாஹு அழுதாங்க, எவ்வளவு ஃபீல் பண்ணாரு தெரியுமா? முஆவியா சண்டை போட்டார் சண்டை போட்டாருங்கிறீங்க. மனுஷன் எவ்வளவு அழுதாரு தெரியுமா? ஏன் அழுதாருன்னு அவருக்கு தெரியும். அது பின்னாடி இன்ஷா ALLAH சொல்லுவான் ஏன் அழுதாரு, என்ன அவர் வந்து இவ்வளவு பெரிய ஆள் கூட சண்டை போட வேண்டி வந்ததுன்னு அழுதாரா, இல்ல எதுக்காக நம்ம நிலைமை இப்படிலாம் ஆயிடுச்சேன்னு சொல்லி அழுதாரா, அவர் எதுக்கு அழுதாருங்கிறது அதை எல்லாத்துலயுமே ஆப்போசிட் டைரக்ஷன்ல கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்ப அவர் எழுதுறாரு, அவர் சொல்றாரு quran இன் விளக்கு, அவர் சொல்றாரு உங்களில் ஒரு அதிர்ஷ்டசாலி உள்ளார், அவர் quran இன் விளக்கத்திற்காக முஸ்லிம்களுடன் போர் புரிவார். quran விளக்கம் நல்லா புரிஞ்சுங்க, quran விளக்கம் அதற்காக போர், மூணையும் புரிஞ்சுங்க, போர் புரிவார். எவ்வாறு நான் quran இறங்கியதற்காக, quran ஒரு தீனு, அந்த தீனு ஜெயிக்கணும்னு நான் எப்படி ப்ரூஃப் பண்றதுக்காக நான் காஃபிர்களுடன் போர் புரிந்தேனோ, அப்படி அபூபக்கர் கேட்கறாங்க, அந்த அளவுக்கு உங்களை ஒரு அதிர்ஷ்டசாலி இருக்காருங்கன்னு கேட்கறாங்க. நானாங்கிறேன், அது நானாங்கிறாங்க. அப்ப அபூபக்கர் கேட்கறாங்க, இல்லைங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க கிடையாதுங்கிறாங்க. அப்ப உமர் கேட்கறாங்க, அது நானாங்கிறேன், நான் அந்த அதிர்ஷ்டசாலியாங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க. இப்ப நீங்கள் யாருமே இல்லை, செருப்பு தைக்கும் இந்த நபர் தான்ங்கிறாங்க. யாரா அலி பார்த்து சொல்றாங்க. அது சொன்ன உடனே இந்த நற்செய்தியை சொல்ல நாங்கள் ஓடோடி சென்றோம். எல்லாம் ஓடி போய் நாங்கள் இந்த மாதிரி சொன்னோம், ரசூலுல்லாஹ் உங்களை பத்தி இவ்வளவு பெரிய, ஏன் தன்னுடைய பணியோட ரிலேட் பண்றாருங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பணி என்ன? சமுதாயத்துக்கு நேர்வழி காட்டுறது. அப்ப அலியோட பணி என்ன? ஹாதி மஹதி யாருங்க? யாரு ஹாதி, யாரு மஹதி? இவர் தான் ஹாதி, இவர் தான் மஹதி. நேர்வழி காட்டப்பெற்றவராகவும் காட்டக்கூடியவராகவும் யார் இருக்காங்க? அலி இருக்காங்க. அதுதான் அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படி சொன்னோம், அதை கேட்டுக்கொண்டு அலி நடந்து கொண்ட விதம், அவ்வளவு பெரிய விஷயத்தை நாங்க போய் சொல்றோம், அவர் அப்படி பார்த்துட்டு ஒண்ணுமே ரியாக்ட் பண்ணலங்க. அதை பார்த்துட்டு அவர் ஒண்ணுமே எடுத்துக்கல, அவர் பாட்டு அப்படியே அசால்ட்டா அப்படி இருந்துட்டாரு அப்படிங்கிற. இந்த செய்தி பாத்தீங்கன்னா அகமதுல 11307, அகமதுல 11790, ஹாக்கிம்ல வந்து 4621, நசை அல் குப்ரால 8457. இப்போ ஒரு பக்கம் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய ஆர்குமெண்ட், quran உடைய ஆர்குமெண்ட், quran தானே, quran வர்சஸ் quran. அப்போ ஆப்போசிட்ல இவர் என்ன பண்றாரு? அலி ரலியல்லாஹு இவர் quran உக்கு நான் பாடம் நடத்துறேங்கிற. அப்ப இவருடைய தாவில் என்ன, இவருடைய தாவில் என்ன, இதுதான் பஞ்சாயத்து. இந்த தாவில் என்ன, இவர் என்ன சொல்றாரு, இவர் என்ன சொல்றாரு, அதை பார்ப்போம். அப்ப வந்து சொல்றது என்னன்னா, இப்ப இதை வந்து சொல்றேன், இப்ப அலி ரலியல்லாஹு இந்த இது இருக்கு. அப்ப முஆவியா ரலியல்லாஹு இந்த வசனம் சொல்றாங்க இல்லையா, quran வசனம், அந்த லெட்டர்ல வெள்ளை பேப்பர் ஒன்று அனுப்புனாங்களே, அதுல இந்த லெட்டரை எழுதி, இந்த வசனத்தை எழுதி இந்த விளக்கத்தின்படி உரிமை கேட்க வேண்டியதானே, அலி கிட்ட தன்னுடைய கோரிக்கை வைக்க வேண்டியதானே. இது முதல் பாயிண்டா. அலி நீங்க இதை காட்டணும். அலி கிட்ட அவர் என்ன கோரிக்கை வச்சார் அதை காட்டுங்க. கொலைக்கு நான் தான் பழி வாங்குவேன், அது quran இன் படி உரிமை இருக்குன்னு அவர் அலிக்கு லெட்டர் போட்டாரா, கேட்டாரா அலி கிட்ட? காட்டியிருந்தா அலி கட்டுப்பட மாட்டார். அந்த அளவுக்கு ஜாஹிலா, quran உக்கு சரண்டர் ஆகாத அளவுக்கு அவர் ஜாஹிலா. அப்படி quran உக்கு சஜிதா பண்ண, அதாவது quran உக்கு சஜிதானா இப்படி கட்டுப்படுறது சொல்றேன், quran உக்கு கட்டுப்படாத ஒருத்தர் தான் ரசூலுல்லாஹ் quran உக்கு புரிய வைப்பாரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போயிட்டாங்களா? சரி, அலி தான் புரிஞ்சுக்கல, பதவிக்காக அவர் விட்டுட்டாருன்னு வைங்க. ஆயிஷா ரலியல்லாஹு லெட்டர்ல இந்த இது போட வேண்டியதானே, quran இன் படி இந்த சட்டத்துக்கு எனக்கு உரிமை இருக்கு, நான் அந்த உரிமை கோர போறேன் அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டியதானே. அப்போ அவங்க கோரிக்கை எங்க வச்சாங்க? கோரிக்கை எல்லாம் வைக்கல, எடுத்தோடனே மக்களை தூண்டி விட்டாங்க. லெட்டர் வரும்போதே அங்க கொண்டு போய் மிம்பர்ல போட்டாங்களா? மக்களை எடுத்தோன்னே அங்க ப்ராபகண்டா பண்ணியாச்சுங்களா? எப்பயுமே அதை எடுபடுங்க. இன்னைக்கும் வந்து ஒரு அரசியல் தலைவருடைய மரணத்தை வச்சு நமக்கு நல்ல அனுபவம் இருக்கா இல்லையா? நீங்க அரசியல் ஒரு மரணம் எவ்வளவு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்திருக்கீங்க, சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. தர்ம யுத்தம் நினைச்சிங்க, எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணிங்க. எல்லாம் என்ன நடக்குது, எதுக்காக நடத்துறாங்க, என்ன கிடைக்குது, என்ன வாங்கிட்டு அமைதியா இருந்தாங்க, கிளம்பும் போது என்ன ஆர்குமெண்ட் வச்சாங்க, வழியில கிடைச்சதுக்கு அப்புறம் எதுக்கு யூட்டர்ன் போட்டாங்க, எல்லாமே ரிலேட் பண்ணிங்க. அரசியல் எப்பயுமே அதான் சொல்றாங்களே, நேரடியா இருக்கா, நேரடி அரசியல் எதுவுமே நேரடியா இருக்காது, அதான் மேட்ரு. ஊழலை ஒழிப்போம் எல்லாருமே பேசுறாங்க. இது யாராவது நேரடியா நம்புனா அவனோட ஒரு முட்டாள் யாராவது இருப்பானா? தேர்தல் வாக்குறுதி நீ வருது, அதை யாராவது நேரடியா நம்ப, நேரடியாகத்தான் நாங்கள் நம்புவோம், நாங்கள் அவ்வளவு வெள்ளந்தியாக வாழ பழக்கப்பட்டவர்கள் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு கிராமவாசி கூட தெரியும், இது சும்மா ஒரு பேப்பர், இது இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க, இதுல இருக்கிறது ஒன்னோ அல்லது ரெண்டோ, எப்படி அதுல இருக்கிற ஒரு 150ல ஒன்னோ அல்லது ரெண்டோ கிடைச்சிருச்சுன்னா எங்க பாக்கியம்.
அந்த அளவுக்கு மீனிங் அவங்களுக்கு புரிஞ்சு வச்சிருக்கோம். இன்டைரக்டா அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இன்னைக்கு நம்ம muslim எவ்வளவு அப்டேட்டா இருக்கணும், நம்ம அவுடேட்டா கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்ப அரசியல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சொல்றதையும் புரிஞ்சுக்கணும், சொல்லாதையும் புரிஞ்சுக்கணும், நம்ம உள்ளத்தை ஊடுருவிக்கணும், பார்க்க வேண்டியதில்லை. நிகழ்வுகளை மேட்ச் பண்ணீங்கன்னா அழகா புரிஞ்சுக்கும் என்ன நடந்துச்சு. எல்லாருமே ஒரு ஸ்டேட்டஸும் கொடுக்குறேன். இதுல நான் இன்னொரு கூடுதல் தகவலும் சொல்றேன். இப்படி இவங்க பண்ணாங்க இல்லையா, யாராவது வரலாற்றுல உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலையாளிக்கு பழி வாங்கியிருக்காங்களா? அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டே இருக்கு இன்ஷா அல்லாஹ், அது எல்லாமே இணைச்சு நம்ம சொல்லுவோம். அவங்களே வாங்கல, அவங்க ஆட்சி வரும்போது பழி வாங்கினாங்களா? கேட்டது ஒண்ணு, கிடைச்சது ஒண்ணு, ஆஃப் ஆகி உட்காந்துக்கிட்டது ஒண்ணு, அவ்வளவுதான். அப்போ ஆர்குமெண்ட் எப்பயுமே எதை வைப்பாங்க மக்கள் மத்தியில, எது மக்கள்கிட்ட எடுபடுமோ அந்த ஆர்குமெண்ட்டை வைப்பாங்க. எதை மக்கள் வந்து நம்புவாங்களோ அதைத்தான் பேசுவாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி இதை சஹாபாக்கள் செய்வாங்க, இதுதான் பிரச்சனை பண்ணி விட்டுறது. இது இவங்க செய்வாங்க, நான் சொல்லல, அது எல்லாமே பெரிய முன் சென்ற உலமாக்களுடைய ஃபத்வா தான் நம்ம காமிக்கிறோம். நான் வந்து எனக்கு அது தெரியாது, அலிலனும் பழி மாயிலனும் பழி போட்டாரா இல்லைன்னா தெரியாது. mohammed பின் அப்துல் வஹாப் ஒரு புக்கில் எழுதியிருக்காரு, அவரு நல்ல அறிஞர்னு ரஹீக் சொல்லுது. அந்த புக்கை நான் ஆதார நூல்னு எடுத்தோம்னு சொல்லுது. அந்த புக்கை நான் நம்பி நான் சொல்றேன். முன் சென்ற அந்த சலஃபுகளுடைய அந்த வழிப்படி நான் அந்த ஃபத்வா வந்து நான் ஏற்றுக்கிறேன். ஆமா, அவர் கரெக்டாக எழுதியிருக்காரு அந்த பேஜில். அந்த இடத்துல அலினுடைய ஆட்சி சம்பந்தப்பட்ட அந்த காலகட்டத்தில் அவர் சரியா எழுதியிருக்காரு நம்ம சொல்றோம். சரி, இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். என்ன அப்படின்னா, அவர் சொல்றாரு, இந்த கடிதம் அவங்க போட்ட உடனே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, முஆவியாவிற்கு இந்த வாளை தவிர வேற ஒன்றும் கிடைக்காதுங்கிறாங்க. இப்படி அங்க நடந்துட்டு இருக்குதா பேச்சு சொல்றாரு. ஓஹோ, மதியம் அங்க சிரியால இப்படி போயிட்டு இருக்க சூழ்நிலை. அப்புறம் சொல்லிட்டு வாளை தவிர வேற எதுவும் செய்ய மாட்டோம், வாளை தவிர வேற எதுவும் நாம் தரமாட்டோம் அப்படின்னு சொல்றேன். அப்ப இதுல இன்னொரு மக்கள் விஷயம்லாம் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, முஆவியாவுக்கு உரிமை இருக்குன்னு சொல்றாரு இவர், சகோதரர் இஸ்மாயில் சலஃபி அவர்கள் சொல்றாங்க. அப்போ அவர் சொல்றது எந்த அடிப்படையில் சொல்றாங்க தெரியுங்களா? முஆவியா ரலியல்லாஹு அவர்களும் உஸ்மான் ரலியல்லாஹு யாரு? சகோதரர்கள் சொல்றாங்களா இல்லையா? சகோதரர்கள். அப்ப அந்த சகோதரர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயம் கரெக்டானு பாத்துக்குவோம். எப்படி சகோதரர்கள்னா புரிஞ்சுங்க. முஆவியா ரலியல்லாஹுடைய வம்சம் இங்க இருக்கு. அவருடைய அப்பா யாரு? அபூ சுஃபியான். அவருடைய அப்பா யாரு? ஹர்ப். முஆவியா ரலியல்லாஹு அவருடைய அப்பா, அவருடைய அப்பா ஹர்ப். ரெண்டு தலைமுறை, மூணாவது தலைமுறை ஆயிடுச்சா? இந்த பக்கம் உஸ்மான் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹுடைய அப்பா யாரு? அஃபான். அவருடைய அப்பா உஸ்மான் பின் அஃபான் தானேங்க. உஸ்மான் அவருடைய அப்பா வந்து அஃபான், அவருடைய அப்பா அபுல் ஆஸ். அப்ப இவருடைய தாத்தாவும் இவருடைய தாத்தாவும் கூட பிறந்தவர்கள். புரியுதா இல்லையா? ஹர்பும் ஆசும் அல்லாசும் கூட பிறந்தவங்க. எங்க தாத்தாவும் உங்க தாத்தாவும் கூட பிறந்தவர்னா அது சகோதர முறையாது. சரி, அப்படி அரபுகள் அப்படிதான் வச்சாங்கன்னே வச்சுங்க, அதுவும் முறை கிடையாது. அதுக்கு அவங்க ரெண்டு பேருடைய அப்பாவும் யாரு? யாரு? ஹர்புடைய அப்பாவும் ஆசுடைய அப்பாவும் அபுல் ஆசுடைய அப்பாவும் யாரு அப்படின்னா உமையா. அப்ப பனு உமையாவுடைய வாரிசுகள். அப்ப இவர் என்ன சொல்ல வர்றாரு? நாங்கெல்லாம் பனு உமையாக்கள்ங்கிறார். புரியுதா இல்லையா? இப்ப இந்த ஆர்குமெண்ட் ஃபேமிலி, அதாவது குலம் குலம்னு நினைச்சீங்க, குலம்னா ஜாதி கிடையாது, அது ஃபேமிலி. அது பனு ஹாஷிம்ங்கிறது என்னது? பனு ஹாஷிம் குலம்ங்கிறோம். குலம்னா என்ன? கோத்திரம், குலம், இதெல்லாம் என்னது? ஃபேமிலி. பனு ஹாஷிம் ஃபேமிலி. ஹாஷிம்னு ஒருத்தர் இருந்திருப்பார், அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சவங்க இங்கெல்லாம். உமையான்னு ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட இருந்து இவங்க பிரிஞ்சாங்க. அப்போ இவர் கேட்கிறாருல, இது quran கற்றுக் கொடுத்த உறவு முறை இல்ல, அரபுகள் மத்தியில இருந்த ஜாஹிலியத்தான உறவு முறை இது. அரபுகள் மத்தியில் அந்த ஜாஹிலியத் பழக்கம் இருந்தது இல்ல, ஐயாமுல் ஜாஹிலியான்ட்டு அந்த உறவு முறை. அப்போ இவரும் பனு உமையா, இவரும் பனு உமையா, இதுதான் ஆர்குமெண்ட். சகோதரர் கிடையாது. அப்படி இருந்தீங்கன்னா எல்லாம் ஆதமுடைய மக்கள் அப்படி இருக்கலாம் சகோதரர்கள். இன்னும் அலியும் இவரும் யாரு?
அலியும் ரசூல்லாவும் யாரு? சகோதரர்கள் தான். ஆனா மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களா? அப்ப அந்த சகோதர முறை, சகோதர islam சொல்லக்கூடிய சகோதர முறை இல்லைங்கிறதுக்கே இது ஒரு ப்ரூஃப். அவருடைய வாழ்க்கையும் பாத்தீங்க எப்படியே ஆயிருச்சு. அது வாழ்க்கையும் quran போயிட்டார் அலி. அப்ப அதுல வந்து என்ன ஆயிருச்சு, அது ஒரு இது இல்லைன்னு ஆயிருச்சு. அப்போ இப்ப இப்படி வாங்க, பேக் டு பின்னாடி இந்த காலகட்டத்துக்கு வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துக்கு வாங்க, முன்னாடி போங்க. அறியாமை காலத்தில் குலம் சார்பாக கொல்லப்பட்டவரை பற்றி யாரு முடிவெடுப்பா? அந்த கொலைக்கு யார் பழி வாங்குவா? குலத்துடைய லீடர் பழி வாங்குவார். புரியுதா இல்லையா? கவர்மெண்ட்னே ஒண்ணு இருக்காது. அரபுகளுக்கு வந்து கவர்மெண்டே ஒண்ணு கிடையாது, தெரியுமில்ல? அரபுகளுக்கு ஆட்சி, அரபுகள் ராஜா யாருமே கிடையாது. பல சின்ன சின்ன குலத்தலைவர்கள் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு தான் தாருநத்வா. அந்த தாருநத்வா ஒரு லீடர் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்ப ராஜா கிடையாது. ஆனா அந்த லீடருக்கு என்ன உரிமை இருக்காது? கொலைக்கு பழி வாங்குவதற்கு உரிமை அது அபூஜஹலுக்கு கிடையாது. அந்த உத்துபானா உத்துபா அவருடைய குலத்துக்காக அவர் வாங்கிக்குவார். அப்ப குலம் சார்பாகத்தான் பழி வாங்கப்படும், நிர்வாகம் சார்பாக பழி வாங்கப்படாது. அப்ப பனு உமையாவிற்கு தலைவராக யார் இருக்காங்க? அபு சுஃபியான் இருக்கிறாங்க. அவர் மரணிச்சதுக்கு அப்புறம் யார் வர்றாங்க? யசீத் அவர் மரணிக்கிறார். அதுக்கப்புறம் முஆவியா ரலியல்லாஹு தலைமையா இருக்கிறாங்க. அப்ப இவர் கேட்டது ஜாஹிலியத்துடைய வழிமுறைப்படி. எந்த ஜாஹிலியத்து? ஹஜ்ஜத்துல் விதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, கால்ல கீழே போட்டு புதைக்கிறேன்ட்டு அப்படி தூக்கி ஆக்ஷன் காமிச்சாங்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய அனைத்து வழக்க முறைகளையும் தூக்கி காலுக்கு கீழே நான் புதைக்கிறேன் அப்படிங்கிறேன் சொல்லிட்டு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு. அதே பாருங்க, அந்த ஹஜ்ஜத்துல் விதாலே வரும். அங்கே கூடுதலா இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னன்னா, அறியாமை காலத்தில் நிகழ்ந்துவிட்ட உயிர் கொலைகளுக்கான பழி வாங்குதல் அனைத்தும் என் பாதங்களுக்கு கீழே புதைக்கப்பட்டவை ஆகும். இனி யாராவது குலம் சார்பா பழி வாங்குவாங்கன்னு கிளம்புனீங்கன்னா தெரிஞ்சுங்கிறேன், இதோட முடிஞ்சிருச்சுங்கிறாங்க சொல்லி சொல்றாங்க. அவற்றை நான் தள்ளுபடி செய்கிறேன். ப்ரீவியஸ் அது பெண்டிங்ல இருக்கும், மாட்டணும்ல. குளத்துக்கு பழி வாங்குறேன்னா எப்படி, அந்த ஹுதைபியா உடன்படிக்கை எப்படி முறிஞ்சதுன்னு பாருங்க. ஹுதைபியா உடன்படிக்கை எப்படி முறிஞ்சது? அந்த குளத்துல ஒருத்தன் ஆல்ரெடி ஒரு பெண்டிங் இருந்துச்சு, மர்டர். அவன் சிக்கவே மாட்டான். அவன் ஊருக்குள்ள போய் நீங்க கொலை பண்ண மாட்டாங்க. அவன் வெளியே வரும்போது கொலை பண்ணும். அவன் எப்ப வெளியே வருவான்? 4 மாசத்துல வெளியே வருவான். எது? மொஹர்ரம், அந்த ரஜப், அந்த மாசத்துல மட்டும் தான் வெளியே வருவான். அந்த 4 மாசத்துல கை வைக்க முடியுமா? வைக்க முடியாது. அவன் கையிலே சிக்க மாட்டான். அது பெண்டிங்லேயே வருஷ வருஷமா போயிடும். சினிமாலும் தெரியுமில்ல, தலைமுறை ஆயிரும் பழி வாங்குறதுக்கு. உங்க அப்பா நீ கொன்னீங்களடா அப்படின்ட்டே தான் இருப்பான். இந்த குலம் அந்த குலம் செட் ஆகாது, அது பெண்டிங்லேயே இருக்கும். கடைசியா வந்து வாங்குவாங்க. இப்ப ரசூலா கிட்ட வந்த உடனே ஹஜ்ஜத்துல் விதால சொல்லிட்டாங்க, பாவா இங்க இருந்து ஒரு கோடி கிழிச்சிக்கங்க, இனிமே அந்த பழைய பேச்சு யாருமே எடுக்கக்கூடாது, எல்லாத்தையுமே போட்டுருவோம் அப்படின்ட்டாங்க. அவன் சொல்லிட்டு புதைக்கப்பட்டவை ஆகும், அவற்றை நான் தள்ளுபடி செய்கிறேன், எல்லா மரணங்களையும் நான் மன்னிச்சு விட்டுட்டேன்றேன். அப்ப என்ன சொல்றேன்? ஜனாதிபதி உரிமை இல்லைங்க, ஜனாதிபதி மன்னிச்சிட்டாரு இவரு. எந்த ஜனாதிபதி பார்த்து நீங்க உரிமை இல்லைங்கிறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிச்சிட்டாரு, எல்லா அறியாமை காலத்துடைய பழிவாங்குதல் கிடையாது, டெலிட் பண்ணியாச்சுன்ட்டாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது சொல்றாங்க, முதற்கட்டமாக நம்மிடையே நடைபெற்ற கொலைகளில் ரபியா பின் அல் ஹாரிஸின் மகனது கொலைக்கான பழிவாங்கலை நான் விட்டு கொடுக்கிறேங்கிறேன். அந்த பெண்டிங் என்கிட்டே இருக்கு, எங்க ஃபேமிலிலேயே இந்த குலத்துக்கும் எங்களுக்கும் ஒரு வெஞ்சன்ஸ் இருக்கு. அதுல ரபியா பின் அல் ஹாரிஸுடைய மகனுக்கு ஒரு கொலை பண்ண வேண்டியது இருக்கு. நாங்க அந்த கணக்கு இன்னும் நேர் பண்ணாமலே வச்சிருக்கோம், அந்த கணக்கை நாங்க விட்டு கொடுக்கிறோம் சொல்லி சொல்றாங்க. பனு சாயித் குலத்தாரிடையே பால்குடி பாலகனாக அவன் இருந்து வந்தான், அவனை உதைல் குலத்தார் கொன்று விட்டனர். இந்த ஹுதைல் குலத்தார் கொன்று, பால் குடிக்கிற குழந்தைகள்லாம் பழி வாங்கிருக்காங்க, புரிஞ்சுங்க. பழி வாங்குற சிஸ்டம் எப்படி இருந்துருக்கு பாருங்க. உங்க அப்பா செஞ்சா நீங்க யாரும் அனுபவிக்கணும்ன்றீங்க. அப்புறம் சொல்லிட்டாங்க. அப்ப இதுல இருந்து என்ன புரியுது? இனிமே பழி வாங்குதல் கிடையாது. அப்ப என்ன அர்த்தம்? யார் வேணாலும் மர்டர் பண்ணிக்கலாம், தண்டனையே கிடையாதுன்னு அர்த்தமா?
விரும்பியவர்கள் எத்தனை மர்டர் வேண்டுமானாலும் பண்ணிக்கொள்ளுங்கள், எந்த குலத்தின் சார்பாக பழி வாங்கப்படாதுன்னு அர்த்தமா? அத்தாரிட்டின்னு ஒண்ணு வச்சாச்சு, இனிமே அத்தாரிட்டி பழி வாங்கணும்னு அர்த்தமா? புரியுதா இல்லையா? இனி குலத்துடைய லீடர்ஷிப்புக்கு பவர் கிடையாது. குலம் இருக்கும், பவர் கிடையாது. லீடர் இருப்பாரு, ரைட் கிடையாது. எல்லா உரிமைகளும் எல்லா பவரும் டோட்டலாக போய் கலிஃபாவிடம் கொடுக்கப்பட்டுருச்சு. எந்த குலத்தில் மரணம் விழுந்தாலும் கலிஃபா தான் பழி வாங்குவார். புரியுதா இல்லையா? இப்ப முஆவியா எதை வச்சு கேட்கிறாரு? அப்ப கலிஃபா கிட்ட உரிமை இருக்கா, இன்னும் இருக்கா? அப்ப கொலைக்கு பழி வாங்க கூடாதுன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ், வாங்குவாங்க, ஆனா அங்க இல்ல. அதான் சொல்றாங்க, ஹதீஸ்ல இருக்கிறதும் புரிஞ்சுக்கணும், இல்லாததும் புரிஞ்சுக்கணும்னு. இந்த இடத்துல எல்லாம் இருக்கு, இனிமே பழி வாங்குதல் கிடையாதுன்னு இருக்கு. ஆனா quran என்ன சொல்லுது? கொலைக்கு பலிக்கு பலி இருக்குங்குது. அப்ப ரெண்டையும் கனெக்ட் பண்ணுங்க, ரெண்டையும் கனெக்ட் பண்ணுங்க. கலீஃபா பழி வாங்குவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழி வாங்குனாங்களா இல்லையா? ஏதோ குலத்தில் நடந்த குற்றங்களுக்கெல்லாம் வாங்குனாங்களா இல்லையா? எங்கேயோ நடந்த கொலைகளுக்கும் பழி வாங்கினாங்களா இல்லையா? கஃபாரா கொடுத்தாங்களா? எல்லாமே நடந்திருக்கு. அப்போ சட்டத்திட்டம் இன்னைக்கு இந்த சட்டத்துல யாருக்கா மாற்று கருத்து இருக்கா? புரியுதா இல்லையா? அப்போ இதை புரிஞ்சு, இது muslimல 2334. அப்போ அதுல இருக்கிற ஓட்டைகளை பார்க்கும். முஆவியா அவர்களுக்கு சார்பாக இவங்க வைக்கிறாங்க இல்லையா? அதான் சொல்றேன், இந்த ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க இல்லையா? வக்கீலாம் இருங்க வேணாங்களா, டெவில் சர்டிபிகேட்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு தெரியுமில்ல? என்ன சும்மா வாதம் பண்ண வேண்டியது, நியாயம் இருக்கா நியாயம் இல்லையா அதெல்லாம் பார்க்க வேண்டியது. டெவில் சர்டிபிகேட்டா உட்காந்து வேண்டியது. எல்லாத்துக்குமே ஒரு ஆர்குமெண்ட், எதை வேணாலும் சமாளிக்கிறது, எல்லாத்தையுமே டைவர்ஷன் பண்றது, எல்லாத்தையுமே மாத்தி இப்படி பண்ணாதீங்க. நம்மளாம் பொறுப்பா நடந்துக்கணும். நமக்கு வந்து ALLAHவுடைய தீனுடைய அந்த வழிகாட்டக்கூடிய மக்கள் நம்புறாங்க. அத்தனை மக்கள் நம்ம எவ்வளவு பொறுப்பா நீங்க வழிகாட்டணும். என்ன வழிகாட்டுறோம்? நீ வந்து கொலைக்கு வந்து யார் வேணாலும் போய் பழி வாங்க முடியும்னா இது என்ன வழிகாட்டுதல்? இது இந்த மாதிரியான ஜாஹிலியத்தான சிஸ்டம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தினாங்களா? அப்ப கேட்டா நம்ம நபி தோழர் ஜாஹிலியத்தை பண்ணிடுவாரா, அதை பண்ணுவாரா, எல்லாம் பண்ணுவாங்க, யார் மாட்டாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே அன்சாரிகளே முஹாஜிர்களேன்னு பிரச்சனை வந்து ரசூலா என்ன சொன்னாங்க? என்ன அறியாமை காலத்து கூப்பாடு கேக்குதுங்க. இந்த கூப்பாடு போட்டவங்க யாரு? சஹாபாக்கள் அறியாமை காலத்து கூப்பாடு போடுவாங்களா? போட்டிருக்காங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும்போது போட்டிருக்காங்களா? அப்ப இந்த ஹதீஸ் எல்லாம் தூக்கி போட்டுருங்க, போடலைன்னு ஒத்துக்கலாம், எல்லாத்தையும் எரிச்சிடலாம். நம்ம பயான்கள் என்னத்தை காட்டுறோமோ அது மட்டும் தான் மார்க்கம் சொல்லிருங்க, முடிஞ்சு போச்சு, வேலை முடிஞ்சு. கிதாபுகள் என்ன இருக்கோ அது நம்மளா மொழிபெயர்க்கிறோம். நீங்க தான் பிரிண்ட் பண்றீங்க, நீங்க தான் சப்ளை பண்றீங்க, நாங்க காசு போட்டு வாங்கி படிக்கிறோம், அவ்வளவு. அதான் எங்க குற்றம், வேறெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்ப அவர் என்ன பண்றாரு? அதுல அடுத்த ஆர்குமெண்ட் பாரு. முதல் விஷயம், இவர் உறவினர்ங்கிற தகுதி இவர் கிடையாது. ரெண்டாவது விஷயம், அவர் உறவினர். ஏன்னா உறவினர்னா quran சொல்லக்கூடிய உறவினர்கள் எது? சொத்துல பங்கு வரணும், அதுதான் உறவினர். அந்த உறவினருக்கு ALLAH உரிமை கொடுத்தன்னு quran ஒண்ணு பேசுது இல்ல. அது என்ன விஷயம்னா, அது என்னன்னு அதையும் பார்த்துருவோம். என்ன விஷயம்னா, quran சொல்லக்கூடிய அந்த உறவினர்கள் இருக்கிறாங்க இல்லையா, சகோதரன், மகன், மகள், மனைவி, இவங்களுக்கு அந்த உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க போய் இவர்கிட்ட முறையிடணும், கலீஃபாட்ட முறையிடணும். கலீஃபா என்ன பண்ணுவாரு? கொலை நடந்தது உண்மையா, அது கொலையாளிகள் யாருன்னு விசாரிக்கணும். விசாரிச்சு வழக்கு நீதிமன்றத்துல நடத்தணும். அங்க சாட்சிகள், quran சொல்லக்கூடிய சாட்சிகள் கொண்டு வரணும். சாட்சி இல்லைன்னா அவன் தப்பிச்சிருவான், மறுமையில தான் அவனுக்கு தண்டனை. மறுமை நம்பிக்கை எதுக்கு இருக்கு நமக்கு? உலகத்தெல்லாம் பழி வாங்கியே தீருவாங்க, நம்ம மறுமை நம்பிக்கை இருக்குல்ல, அது நிரூபிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அதற்கப்புறம் வேணா இவங்க கையில ஆப்ஷன் இருக்கு. அப்ப கொல்றதுக்கு யார் வருவான் தெரியுமா? அப்ப இவன் வச்சு கொல்லலாம். அண்ணன் என்ன என் கையால நான் இவனை வெட்டுறேன்னா மார்க்கத்துல அனுமதி இருக்கு. அப்ப என்ன ஆகும்? அந்த வெஞ்சன்ஸும் வராது. அப்போ இவன் கொன்னதுக்கு அப்புறம் இவன் பையன் அவனை பார்த்தா என்னம்மா, இவங்க அப்பாவை நாங்க எங்க அப்பா கொன்னாரு, அதனால அவன் கொன்னா சரியா போச்சுன்னு விட்டுருவான். அந்த கிசாசு தான் இஸ்லாத்துல கொடுக்கப்பட்டிருக்கு.
அப்ப அவரு அந்த பழி அவர் வாங்கினார்னா கவர்மெண்ட்டுக்கு உட்பட்டு அவர் பழி வாங்கியிருக்காரு. அப்ப வழியில அவரை பார்த்தாலும் அந்த ஃபேமிலி மறுபடியும் பழி வாங்காது. புரியுதா இல்லையா நான் சொல்றது? இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? islam இப்படிதான் பேசுதுன்னு நான் நம்பிட்டு இருக்கேன். இல்ல உங்களுக்கு நம்ம இல்ல இது கிடையாது, வேற ஒரு சிஸ்டம் இருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா? அப்ப ரோட்ல என் ஃபேமிலியில ஒருத்தர் கொன்னுட்டாரு, உடனே நான் வழியில அவனை பார்த்தேன் நான் போட்ட முடியுமா? quran கொலைக்கு கொலைன்னு சொல்லுதுன்ட்டு இப்படி கிடையாது. இன்னைக்கு அதானே நடக்குது. இஸ்லாமிய அரசாங்கம்னா இப்படிதான் நடந்துக்கணும். அதுதான் அவங்க சொல்றாங்க. உறவினர், அதாவது முதல் விஷயம் உறவினர்ங்கிற குவாலிஃபிகேஷனே இவருக்கு வராது ஒண்ணு. அப்படியே உறவினர் இருந்தாலும் அரசாங்கத்துல தான் போய் முறையிடணுமே தவிர இவரா கையில எடுத்து பண்ண முடியாது. நம்பர் 2, நிரூபிக்கணும். பிறகு விரும்பினா உறவினர் கையால கொல்லலாம். உறவினர்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணாம நீதிமன்றம் போகாம கொலை செய்யறதுக்கு உரிமை இல்லை. இதுதான் வந்து இது வந்து ஒரு பேசிக் அடிப்படையான பாடம். இது வந்து புரிஞ்சுங்க. அப்ப இந்த அடிப்படையில இவங்களுடைய அந்த ஆர்குமெண்ட் வேலிடே கிடையாதுங்கிறது இதுல இருந்து திட்டவட்டமா நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. அது அரசாங்கத்துடைய கடமை. அலி ரலியல்லாஹு அவர்கள் மீதுதான் கடமை. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு கிசாஸ் வாங்குவது அவர்கள் மீதுதான் கடமை. அவர்கள் சந்தர்ப்பம் பார்த்து எப்ப வேணாலும் எடுக்கலாம். நடவடிக்கை எடுக்கலைன்னா ALLAH போய் பதில் சொல்லலாம். நடுவுல இருந்து யாரும் இன்டர்ஃபேர் பண்ணுவதற்கு உரிமையே கிடையாது அப்படிங்கறத புரிஞ்சுங்க. அதுக்கு இதுல கிலாஃபத் முழுக்க எத்தனை புக்கு மௌலானா மௌதூதி அவங்க பாத்தீங்கன்னா இந்த புக்ல டீட்டெயிலா இந்த மர்டர் சம்பந்தப்பட்ட எழுதிருப்பாங்க. அதுதான் ஒரு ரொம்ப ஒரு அருமையான புக்குன்னு வச்சுங்க. இப்ப அந்த புக்ல சில கேள்விகள் அவர் எழுப்புறாரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அலி ரலியல்லாஹு வந்து என்ன பண்றாங்க, இங்க அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹுக்கும் நடக்கிற அந்த கன்வர்சேஷன் என்ன, பழி நான் வாங்கிட்டா நீ வாங்கிட்டா கிடையவே கிடையாது. இவர் லெட்டர் போட்டு பதவி விட்டு இறங்குங்கிறாரு, இவர் இறங்க மாட்டேங்கிறார். அப்ப அலி ரலியல்லாஹு என்ன எக்ஸ்போஸ் பண்றாருன்னா, நீங்க என் மேல கொலைக்கான பதவி இதா போடுறீங்க. அவர் என்ன பண்றாரு, கொலைக்கான பேச்சே நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், பதவி விட்டு இறங்குங்கிறேன். அப்போ பதவி விட்டு இவர் இறங்கலைன்னா இஷ்யூ மர்டர் கிடையாது, பதவி தான் அப்படிங்கிறது அப்பட்டமா இங்க நிரூபணமாகும். புரியுதா இல்லையா? அதை தான் அவர் அலி ரலியல்லாஹு ஹிக்மத்தா என்ன பண்றாரு, ஒண்ணுமே அவரு பேசவே இல்லை, ஒழுங்கு பதவி விட்டு இறங்குங்க. இல்ல உஸ்மான் ரலியல்லாஹு கொண்டு வந்தாங்க, ரைட்டு பதவி விட்டு இறங்குங்க. இல்லைங்க எவ்வளவு அநியாயமா ரைட்டு பதவி விட்டு இறங்குங்கிற. இல்லைங்க குழந்தைங்களாம் அனாதை ஆயிட்டாங்க, ஆமா பதவி விட்டு இறங்குங்கிற. இதுதான் மேட்டர். இல்லைங்க பாருங்க ரத்தம்லாம் பாருங்க, ஆமா அது பார்த்தோம், பதவி விட்டு இறங்குங்கிற. பாருங்க 4 விரல் கட்டாயிருச்சு, ஆமா விரல் கட்டாயிருச்சு, பதவி விட்டு இறங்குங்க. இதுக்கு ரிப்ளை கொடுங்க, இதுக்கு மார்க்கத்தின் அடிப்படையில் தலீல் கொடுங்க. கலீஃபா உத்தரவு போட்டார், கவர்னர் இறங்க மாட்டேங்கிறார், இது எப்படி நியாயம்? நியாயப்படுத்துங்க, இது நியாயப்படுத்துங்க, இதை நியாயப்படுத்துங்க, அதுக்கப்புறம் சர்டிபிகேட் கொடுங்க. ஹாதி மஹதி நேர்வழி காட்டப்பெற்றவராகவும் காட்டக்கூடியவராகவும் இருந்தார். வகி எழுத என்ன 1008 படித்தரம். இந்த ஃபசீலத்தை பார்த்து இதெல்லாம் வச்சு மக்களோட ஏதாவது சொல்றேன், உணர்ச்சிகளை தூண்டுறது தான் வேலையை. அவங்களும் அதான் பண்ணாங்க. அதான் சொல்றேன், யாரை நீங்க இமாமா இருக்கீங்க அவங்க வழி தான் நீங்க ஃபாலோ பண்றீங்க. அவரை இமாமா எடுத்தீங்க, அதே பாலிடிக்ஸ் தான் இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னி வரைக்கும் அதான் நடக்குது, மாத்தி எதுவுமே நடக்கலைங்கிறத சொல்றோம். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, கவர்னர் அவர் கேட்கிறாரு சில கேள்விகள், இதை வெளிக்கொண்டு வரதுக்காகத்தான் அவர் என்ன பண்ணாரு, அதுலயே பாயிண்டா இருந்தார் அலி, பதவி விட்டு இறங்குங்க, மத்ததை அப்புறம் பேசுவோம், பதவி விட்டு இறங்குங்கன்ற. அப்ப இவர் என்ன பண்றாரு, கவர்னர் முறையாக தேர்வு செய்யப்பட்ட கலீஃபாவை கலீஃபா இல்லைன்னு ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு சட்டப்படி இடம் இருக்கா அவர் கேட்கிறார். யாரு, மௌதூதி கேட்கிறார். இவரு முறைப்படியான கலீஃபாவா இல்லையா, அதுலயும் மாட்டிக்குவாங்க. ஏன் கலீஃபா ராசிது நழுவலாம் முடியாது, அது ALLAHவுக்கே தெரியும், ALLAH அலம்பாங்க. எப்பனா முடியவே முடியாதுங்கும் போதுதான் டக்குன்னு அவங்க போட்டுருவாங்க, நம்ம தன்னடக்கம் ALLAH ALLAH அறிந்தவன் அப்படிங்க. அப்ப ரசூலா யாரு இறை தூதரான்னு கேட்டா ALLAH அறிந்தவன் பெருந்தன்மையான பதில் கிடையாது. நாம சொல்லணும், ஆமா அவர் இறை தூதர் நான் சாட்சி சொல்றேன்ட்டு. என்ன தெரியும், இருக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது அப்படியா சொல்ல முடியும்? ஆமா அவர் ஹக்கு, அவர் அங்கீகாரம் பெற்ற கலீஃபா, மாட்டிக்குவாங்க.
புரியுங்களா? ஹசன இவங்க யாரு? அப்துல்லா இப்னு சுபைர், மத்தவங்களை வேணா சொல்லிக்கலாம், இவரும் கலிஃபாவா இருக்கலாம், அவரும் கலிஃபா, இவர பேச்சே கிடையாது. ஏன்னா இஜ்மா, ஷியா சுன்னி மத்தியில இஜ்மா, எங்க உலகளாவிய இஜ்மா. யாரு சுன்னத் ஜமாத்துல இருக்கிற எல்லா ஃபிர்கா மட்டும் இல்ல, ஷியாக்களும் சேர்ந்து நாலாவது கலிஃபா யாருங்கிறான்? அலி தாங்கிறான். மாட்டிக்கிட்டாங்க நல்லா தான் சொல்றேன், சவப்பெட்டி அடிச்சு ஆணி அடிச்சு போட்டு போயிட்டாங்க. ஒன்னும் பண்ண முடியாது அந்த ஆர்குமெண்ட்டை. அவன் என்ன பண்றான்? கவர்னர் முறையாக தேர்வு செய்யப்பட்ட கலிஃபாவை கலிஃபான்னு ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றார். இப்படி சொல்லுவதற்கு சட்டப்படி இடம் இருக்கா? நீ கலிஃபா கிடையாதுங்கிறார் இவர் அலி பார்த்து. இப்படி சொல்றதுக்கு இவருக்கு அனுமதி இருக்கா? கவர்னருக்கு கலிஃபா நீக்கம் பண்ணி உத்தரவு போடுறார், இறங்க மாட்டேன்னு சொல்றதுக்கு quran ல அனுமதி இருக்கா? கேட்கிறேன், நான் பதவி விட்டு இறங்க மாட்டேன்னு சொல்வதற்கு அனுமதி இருக்கா? இறங்க மாட்டேன்னா மீனிங் என்ன? பதவி விரும்புறாருன்னா என்ன மீனிங் என்ன? மீதி எல்லாம் நீங்களே ஃபில்லிங் பிளாங்க்ஸ் பண்ணுங்க. ஒருத்தன் மௌலூத் மீனிங் தெரியாம மௌலூத் ஓதுனா அவனுக்கு எத்தனை ஃபத்வா எடுக்கிறோம். இவன் ஷிர்கு வச்சு இதையும் வச்சு பிதத்தும் வச்சு அவனுக்கு 48 ஃபத்வா போட்டு இருக்கிற எல்லா சார்ஜும் அவன் மேல புக் பண்ணி அவன் நரகத்துல கொண்டு போய் போட்டுறோம். islam சொல்லக்கூடிய வழிமுறை என்னங்கிறது மட்டுமே தான் நம்ம டிஸ்கஸ் பண்றோம். முஆவியா இத்தனையும் செய்து சொர்க்கத்துக்கும் போகலாம், அது எனக்கு பிரச்சனை கிடையாது. அவர் சொர்க்கத்துக்கு போறதுனாலயோ நரகத்துக்கு போறதுனாலயோ பிரச்சனை கிடையாது. இத்தனை செஞ்சதுக்கு அப்புறமும் நாம அவரை சஹாபியா மதிக்கிறோம். ஆனால் தவறு தவறு தான், உண்மை உண்மைதான். என்ன சொல்றது? ஹக்கு ஹக்கு தான், பொய் பொய் தான். அவருடைய அந்தஸ்து அவருடைய இடத்துல, அவருடைய அந்தஸ்துல நம்ம சஹாபிங்கிறது மிகப்பெரிய அந்தஸ்து தான். ஆனா நடந்த வரலாற்று நிகழ்வு இது, இதன் மூலமாக உம்மத்து பிளவுபட்டதுங்கிறத நம்ம இங்க டிஸ்கஸ் பண்றோம். அப்ப இதுல வந்து என்ன பண்றாருன்னா, இப்ப கலிஃபா நீக்கியாச்சு, அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறார். இவர் கலிஃபாவே கிடையாதுன்னா கொலைக்கு நடவடிக்கை எடுங்கன்னு எப்படி கேட்கறாரு? இப்ப நடவடிக்கை எடுக்க கேட்டா அதுலயும் மாட்டிக்குவார். ஏன்னா நடவடிக்கை எடுக்குன்னு யார்கிட்ட கேட்க முடியும்? கலிஃபாட்ட கேட்க முடியும். அவர் கலிஃபானா அப்ப நீங்க பைய செய்யணும். அவர் கலிஃபானா கலிஃபாவோட உத்தரவுக்கு கவர்னர் கையை பண்ணும். அவர் கலிஃபான்னு ஒத்துக்கிட்டாலும் பிரச்சனை, ஒத்துக்கலாலும் பிரச்சனை. சோ ஒயிட் பேப்பர் இப்ப புரியுதா? ஒயிட் பேப்பர் ஏன் போச்சுன்ட்டு புரியுதா இல்லையா? அலியை என்னன்னு எழுதுவீங்க? அமீருல் மூமினின் அலி அவர்களுக்கு முஆவியா எழுதும் கடிதமா, இல்ல உஸ்மானுடைய கொலையாளி முஆவியா அவருக்கு அலிக்கு எழுதுங்க? என்னத்துக்கு கடிதம் என்னத்துன்னு எழுதுவாரு? எழுதுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. ஆர்குமெண்ட் நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க, அவர் ஒரு ஆர்குமெண்ட்டும் பேச மாதிரி அவருக்கு தெரியுங்களா அலிட்ட என்ன ஆர்குமெண்ட் பேசினா என்ன? அன்னைக்கு சஹாபாக்கள் இருந்தாங்க, நிஜமாலுமே சஹாபாக்கள் இருந்தாங்க, நிஜமாலுமே quran ஹதீஸ் தெரிஞ்சவங்க இருந்தாங்க. அதனால அந்த ஆர்குமெண்ட் அன்னைக்கு வச்சிருந்தாங்கன்னா யார் சத்தியத்திலேன்னு தெளிவா பிரிச்சு காமிச்சிருப்பாங்க. இன்னைக்கு வேணா நம்ம கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறலாம், ரெண்டு பேரும் சத்தியத்தில், இவர் கம்மி இவர் ஜாஸ்தி, அவ்வளவுதான் அப்படிங்க. அடுத்து அவர் சொல்றாரு, யாரு? மௌதூதி கேட்கிறாரு, என்ன சொல்றாரு? சட்டம் பேசி நியாயம் பேசுறவர் சட்டத்தை இவர் மதிக்க வேண்டாமா? இவர் என்ன சொல்றாரு? ஒரு மரணத்திற்கு islam சொல்லக்கூடிய தண்டனை குற்றவியல் சட்டம், அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக இவர் நின்னார் அப்படின்னா இவர் மீதி இருக்கிற இத்தனை சட்டத்தை வயலேட் பண்ணது, கலிஃபா இல்லைன்னு சொன்னது, கலிஃபாவுடைய கட்டளைக்கு கட்டுப்பட மறுத்தது, கலிஃபாவே இல்லாத ரோட்ல போற ஒருத்தர்ட்ட போய் கிசாஸ் வாங்க, அவர் ரோட்ல போற ஒருத்தர் தானே, அவர் கலிஃபாவே கிடையாது, அவர்கிட்ட போய் பழி வாங்குங்கன்னா ஏன் போயிட்டு அவர்கிட்ட பேசிட்டு இவர்கிட்ட பேசி அப்படியே தல்லாவுக்கு லெட்டர் போட வேண்டியதானே பழி வாங்குன்னு சொல்லி. அவரும் கலிஃபா கிடையாது, தல்லாவும் கலிஃபா கிடையாது, எல்லார்ட்டையுமே லெட்டர் போட வேண்டியதானே, ஆளாளுக்கு பழி வாங்கிக்கிங்க அப்படின்ட்டு. அப்போ என்ன அர்த்தம்? அவருக்கு தெரியும் அப்படின்ட்டு. அதே மாதிரி இவர் என்ன பண்ணிருக்கணும்? இவர் வந்து அதே மாதிரி இன்னொரு விஷயம், உஸ்மான் ரலியல்லாஹுக்கு இவர் வேணா சொந்தமா இருக்கலாம், ஆனா இவருடைய அந்த பதவி வந்து சொந்தம் கிடையாது. பதவி பர்மனண்டா உஸ்மான் ரலியல்லாஹு சொந்தமா? என்ன பண்ணிருக்கணும்? பதவியை விட்டு இவர் இறங்கிருக்கணும். இவர் உண்மையிலேயே பழி வாங்கக்கூடிய எண்ணம் இருந்திருந்தால், இவருடைய நோக்கம் வெறுமே அதுவாக இருந்திருந்தா என்ன பண்ணிக்கணும்? பதவி விட்டு இறங்கிருக்கணும், நேரா மதீனாவுக்கு வந்திருக்கணும், அலி கிட்ட முறையிட்டு இருக்கணும், அலி கிட்ட அதை எழுதி கொடுத்துருக்கணும், பாரு இந்த பதவியெல்லாம் எனக்கு தேவையில்லப்பா, எனக்கு வந்து உஸ்மானுடைய கொலையாளிகள் தான் பெருசு. அப்ப உஸ்மானுடைய காட்டுறது உஸ்மானுடைய கொலையாளி பெருசு, ஆனா புடிச்சிக்கிறது சேர, அப்ப எதுக்காக நீங்க பண்ணீங்க அப்படிங்கிறது வெளிப்படையா அதுல தெரிஞ்சிடும். அப்போ இவர் இன்னொரு விஷயம் தவறு என்ன பண்ணிக்கிறார் அவர் கேட்கிறார், என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் பையத் செய்யாமல் இருந்தது ஒரு தவறு, ஆனா மத்த அந்த ஊரையே பையத் செய்யாம தூண்டி விடுறது, எத்தனை மிஸ்டேக் இருக்கு. அப்புறம் சொல்ற இது அதிகார துஷ்பிரயோகம், இதன் பெயர் கிளர்ச்சி, கலகம். புரியுதா? அப்ப quran இன் பக்கம் யார் கூப்பிட்டா? அலி ரலியல்லாஹு கூப்பிட்டாங்க. அது வந்து என்ன, 49 அத்தியாயம் 9 வசனம் நல்லா சொல்றான். மேலும் இறை நம்பிக்கையாளர்களில் இரு குழுவினர் தங்களுக்குள் போரிட நேர்ந்தால் அவர்களிடையே சமரசம் செய்து வையுங்கள். அல்லாஹ் சொல்றான் முஸ்லிம்கள் ரெண்டு. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எப்ப நடந்துச்சு? அபூபக்கர் தலைமையில ஒரு டீம், உமர் தலைமையில ஒரு டீம், ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்களா? அப்ப இந்த quran ஆயத்துக்கு விளக்கம் அலி காலத்துல தான் வெளிப்படுது. அப்ப ALLAH பாருங்க அட்வான்ஸா பேசி வச்சிட்டான். ALLAH அட்வான்ஸா அந்த ஆயத்தை இறக்கி வச்சிட்டான். இது பின்னாடி வர எல்லா காலத்திலும் இந்த பிரச்சனை ஆகும், இது இப்படி பாத்துங்க புரிஞ்சுங்க. ALLAH சொல்றான் அவர்களிடையே சமரசம் செய்து வைங்கள், பேசி செய்யுங்க. என்னப்பா 3000 கூப்பிட்டு பேசுங்க, என்ன வேணும் உங்களுக்கு, கிசாஸ் வாங்கணுமா, வாங்க வாங்கிக்கலாம். நீங்க என்ன, நீங்க யாரு கலீஃபாவா, என்ன பிரச்சனை உங்களுக்கு, லெட்டரா வாங்க இந்தாங்க இந்த லெட்டர், முதல்ல நீங்க பதிவு விட்டுருங்க, உங்க கிசாசு வாங்க, இப்படி பேசணும். அது போகவே இல்லை. போக வேண்டியதானே, ஆயிஷா நியாயம் கேட்க வேண்டியதானே, தல்ஹாட்ட நியாயம் கேட்டிருக்க வேண்டியதானே, அதான் போர் ஜமல் நடந்துச்சு அதுல போய் ஜாயின் பண்ணிருக்க வேண்டியதானே, எதுவுமே நடக்கல. அப்போ அவ வந்து எதை சொல்றாங்க, ALLAH என்ன சொல்றான், சமரசம் செய்துங்க. சமரசத்துக்கு அவங்க போலியே. அடுத்து சொல்றான் ALLAH, பிறகு அவர்களில் ஒரு குழுவினர் மற்றொரு குழுவினரிடம் வரம்பு மீறி நடந்து கொண்டால், நீ எல்லாம் கலீஃபா கிடையாது, இந்த ஏரியா இனிமே என்னதுதான் அப்படின்னா அது வரம்பு மீறுதல் நடந்து கொண்டால், வரம்பு மீறிய குழுவினருடன் அவர்கள் ALLAHவின் கட்டளையின் பக்கம் திரும்பும் வரை அவர்களுடன் போர் புரியுங்கள். அதனால ALLAHவுடைய கட்டளை உளில் மின்று, அதாவது வருதுல உளில் அம்ரி மின்கும், அதிகாரமுடையவர்களுக்கும் கட்டுப்படுங்கள், அந்த கட்டளையின் பக்கம் திரும்பும் வரைக்கும் போரிடுங்கள் ALLAH சொல்றான். யாருக்கு எதிரா? கிளர்ச்சி செய்தவர்களுடன் போரிடுங்கள் ALLAH சொல்றான். அப்படி அவர்கள் திரும்பி விட்டால், திரும்பினதுக்கு அப்புறம் அவங்கள பழி வாங்காதீங்க, விட்டுருங்க, மன்னிச்சு விட்டுருங்க, அவர்களிடையே நீதியுடன் சமரசம் செய்து கொள்ளுங்கள். அதோட அந்த கிளர்ச்சியை கைவிட்டுட்டாங்கன்னா போதும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நீதி செலுத்துங்கள், நிச்சயமாக ALLAH நீதி செலுத்துபவர்களை நேசிக்கிறான். அலி காட்டின வசனம் இது. அப்ப அலி quran கிளாஸ் எடுக்கிறாரா? அலி இதுதான் சொல்றாரு, இந்த ஆயத்தின்படி எனக்கு உரிமை இருக்கு இவருக்கு போரிடுறதுக்கு. அநியாயமா அவர் போரிடல. ஏன்னா quran உடைய ஒரு கோரிக்கை முன் வச்சா அவருக்கு எதிராக போரிட்டா அப்ப அலி யாரு? ஏன்னாப்ப ALLAHவுடைய வேதத்தின் பக்கம் கூப்பிடுற ஒரு நல்ல மக்களுக்கு எதிராக நீங்க படையெடுத்துட்டு போறீங்க, அப்ப கலகக்கார கூட்டம் யார் ஆயிருவாங்க? இவங்க ஆயிருவாங்க. அப்ப இதை சொல்றாங்க, இது கிடையாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஹதீஸும் பாத்துங்க, என்ன அப்படின்னா இந்த ரெண்டு ஃபித்னா நம்ம சொல்லியிருந்தோம்ல, இந்த ரெண்டு ஃபித்னா நாம சொல்லியிருந்தோம், அதாவது மாட்டு கொம்பு ஃபித்னா ஒண்ணு, அதுக்கப்புறம் வர ஃபித்னா அதை விட பெருசு, அதான் இது. அதுலயாவது ஒரு கிளாரிட்டி இருந்துச்சு, கிளர்ச்சியாளர்கள் பக்கம் அநியாயம், உஸ்மான் பக்கம் ஒரு நியாயம் அப்படின்னு சொல்லி ஒரு கிளாரிட்டி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வர்ற ஃபித்னா கண்ணை மூடிக்கிட்டு இருட்டு, ஒண்ணுமே தெரியாது, அந்த மாதிரி ஃபித்னா.